ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலியும் சிவாவும் ஒரு சூப்பரான முடிவெடுத்திருக்காங்க. அதேபடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக போயிட்டுருக்கு. எபிசோடு எல்லாமே வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து கபிலனை வச்சு வந்து சூப்பரான எபிசோடெலாம் போயிட்டுருக்குங்க. அந்த மைக்கை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த எபிசோடெலாம் ஒரு பக்கம் சூப்பராக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஏன்னா இன்னும் பார்க்கக்கூடிய எபிசோடு தாங்க சூப்பரான எபிசோடு. ஏன்னா வந்து இந்திராணி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இது நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது வரதை வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் மாதிரி வந்து யாரோ வந்து காப்பாற்றுறாங்க, அது யாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் வந்து இவனை பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் பார்த்தீங்கன்னா வந்து அது யாரும் இல்லைக்கா, இவதான்க்கா உங்களுக்கு நம்மளையெல்லாம் காப்பாற்றுறது இவதான்க்கா, இவ ஏடிக்கா, கண்டிப்பாக வந்து இவ தான் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்காரு. என்ன கபிலா என்ன புலம்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கேட்குறாங்க. அதுக்கு வந்து கபிலா என்ன சொல்ற, இல்லைங்க்கா ஒன்றும் இல்லைங்க்கா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு நம்மளை பற்றி தான் யோசிப்பேன், வேற யாரை பற்றி யோசிப்பேன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சிரிக்கிறதை பார்த்து கபிலா இருந்துக்கிட்டு இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வர்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது. வர்மா கிட்ட இருந்து ஃபோன் வந்து வந்து வர்மா என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வீட்டில் தான் ஏடி இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து யாரோ ஏடி, இதை சீக்கிரமே கண்டுபிடிக்கணும், ஒரே வீட்டில் இருந்துட்டு ஒரு ஏடியை கூட கண்டுபிடிக்க முடியலையா, நீலாம் எப்படி தான் என்னோட இந்த பார்சலை ஃபஸ்ட்டு என்னோட பேக் பண்ணி அனுப்பு, உங்ககிட்ட தான் இருக்கு, எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. வர்மா நீ தேவையில்லாமல் திருப்பி திருப்பி என்னை சந்தேகப்படாத, எனக்கு அதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை வர்மா, அந்த இது என்கிட்ட கிடையாது, அந்த பார்சலும் என்கிட்ட கிடையாது, உன்னை எதிர்த்து நான் எதுவும் பண்ண முடியுமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் எதுக்கு நீ இன்னும் பார்சல் அனுப்பாமல் இருக்குன்னு சொல்லும்போது வர்மா எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இப்போ அடுத்த பிரச்சனையே வந்துருச்சு வர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடா அடுத்த பிரச்சனை வந்துருச்சு உண்மைதான், அந்த பென்ட்ரைவை உங்கள் அக்கா கிட்ட இருந்து எப்படியோ வாங்கிட்டு வர, அந்த உங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவி சேனல் வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அக்கா அந்த பென்ட்ரைவை கொடுத்துருக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது இல்லைடா அந்த பென்ட்ரைவ் எனக்கு ரொம்ப முக்கியமானது, இந்த பரம்பரை பரம்பரையாக வந்து நான் காத்துட்டு இருந்தது எல்லாத்தையும் நான் திருப்பி வந்து நான் எடுத்து நடத்துகிறேன், அந்த அளவுக்கு வந்து நான் முன்னேறி இருக்கேன்னா இந்த பத்திரிக்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஐலி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண்டிப்பாக வந்து இதை பப்ளிஷ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து வர்மா வந்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கே வந்து வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாரு. கையும் களவுமா வந்து சிக்க வேண்டிய நேரத்தில் வந்து டக்குன்னு தப்பிச்சிடறாரு. ஆனால் வந்து ஐலி யாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவர் பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து அந்த பொண்ணுக்கும் இவளுக்கும் கண்ணு ஒரே இதாக இருக்குது, கண்டிப்பாக அங்கே வந்தவன் வந்து ஏரியா தான் இருக்கும், அப்போனா வந்து இவ தான் ஏடி அப்படின்னு சொல்லிட்டு வர்மா ஒரு பக்கம் முடிவு பண்ணிடுறாரு. வர்மா ஒரு பக்கம் முடிவு பண்ணாலுமே வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோடாக வரப்போகுது. ஏன்னா வந்து இன்னும் அயலிக்கும் சிவாக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரொமான்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி வந்து கூடிய சீக்கிரமே வந்து செலினோட சேருவாங்க. ஆனால் வந்து அதுக்கே கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் எபிசோட் ஆயிருன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வந்து இந்த வரக்கூடிய எபிசோடு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.